இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் டை, இயற்கை ஹேர் டை. இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன போட்டிருக்குன்னா கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், வேப்பிலை, பூந்திக்கொட்டை, மருதாணி, அவுரி, வல்லாரை, தேங்காய் ஓடுனுடைய கறித்தூள், இதுதான் போட்டிருக்கு. வேற எந்த கெமிக்கலும் கலக்காது, முழுக்க முழுக்க இயற்கையானது. இந்த ஹேர் டை தான் நான் அடிச்சிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எந்த சைடு எஃபெக்ட் வராது, அரிப்பு வராது, தடிப்பு வராது. வெயிலில் போனால் பச பசன்னு அரிக்கும் மற்ற ஹேர்ல எல்லாம் போட்டால் இது வந்து அந்த இதே வராது. ஏன்னா முழுக்க முழுக்க மூலிகையில் தயார் பண்ணனால எந்த வித சைடு எஃபெக்டும் வராது. அருமையாக இருக்கும், எல்லாரும் வாங்கி பயனடையலாம். பின்னாடி ஏதாவது ஒரு தோல் நோய் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி மூஞ்சி வந்து கருப்பாக வந்துடும். ஒரு சிலருக்கு டை அடித்தா அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக கருப்பாகும். அந்த மாதிரி இந்த இந்த ஹேர் டை வந்து இயற்கைன்றனால வரவே வராது. சுடுதண்ணியில் தேவையான அளவு சுடுதண்ணி வச்சு அப்படியே மெழுகு பதத்தில் கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அப்ளை பண்ணி தலையில அப்ளை பண்ணி அரை மணி நேரம் வச்சிருந்து குளிச்சுட்டா, ஒரு ஷாம்பு போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷாம்பு போடாமல் குளிச்சா கூட ஒன்றும் சரி, நல்லா மட்டும் அலசி விட்டா போதும். ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் பாண்டித்துரை. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து எண்பது பதினஞ்சு நாற்பத்தாறு முப்பத்தொன்று இருபத்தொன்று.